ஆனால் எல்லா அறிவுரையும் பயன் தரும். அதுக்கு தான் அந்த அறிவுரையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து இதை பாருங்க, Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், பணக்காரங்கள்ல எப்படி எப்படி எல்லாம் கெட்டவங்கள பணக்காரன் ஆக்கி இருக்கிறேன், நல்லவங்கள யார் யாரெல்லாம் பணக்காரனா இருந்தாங்கன்னு சில லிஸ்ட்டுகள் எல்லாம் போடுறான். இதுல இருந்து நீங்க விளங்கிக்கலாம். முந்தைய சமுதாயத்துல காரூன் ஒருத்தன் இருந்தான். காரூன் மூசா நபியுடைய சமுதாயத்தை சேர்ந்தவன். காரூன்ங்கிற பெரிய பணக்காரன். பணக்காரன் எப்படிப்பட்ட பணக்காரன்? கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு பணக்காரன். அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான், இன்ன காரூன கானமின் கோமி மூசா. காரூன் என்பவன் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தில் உள்ள ஒருத்தனாக இருந்தான். பகா அலைஹிம், ஆனா அந்த மக்களுக்கு ரொம்ப அநியாயம் செய்து கொண்டிருந்தான். ஆத்தைனாகு மினல் குனூசி, அவனுக்கு நிறைய பொக்கிஷங்களை நம்ம கொடுத்திருந்தோம். இந்த பொக்கிஷமுடைய அளவு எவ்வளவு அல்லாஹ் சொல்றான். மா இன்ன மபாத்திகஹு, அந்த கஜானா பொக்கிஷம் இருக்குல்ல, அந்த பொக்கிஷத்துக்கு சாவி இருக்கும்ல, அந்த சாவிகளை தனூபில் உஸ்பத்தி உலில் குவா, வலிமையான பெரும் கூட்டத்திற்கு தூக்க முடியாது. சாவிய கஜானாவை இல்ல, அதாவது பெரிய இவ்வளவு பெரிய ஒரு கஜானாவுக்கு ஒரு சாவி போதும்ல, இந்த மாதிரி சாவி எவ்வளவு இருந்துச்சான், அவன் வச்சுக்கிற சாவி கொத்த தூக்குறதுக்கு அதுக்கு தனியா கூட்டம் வேணும், நல்ல வலிமையான கூட்டம் வேணும். அப்ப அம்புட்டு சாவி வச்சிருந்தான்னு சொன்னா ரூம் எவ்வளவு இருக்கும்? ஒரு நூறு கிலோ சாவி இருந்தா ரூம் எத்தனை ரூம் இருக்கும் யோசிச்சு பாருங்க. சாவி மட்டும் நூறு கிலோ இருந்தா அது என்ன இருக்கும்? ஒரு மனுஷன் ஒரு ஐம்பது கிலோ தூக்க ஏறுமா? ஐம்பது கிலோ தூக்க முடியும். அப்ப ஒரு பெரிய கூட்டமே தூக்குற அளவுக்குன்னு சொன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் கிலோவுக்கு சாவி வச்சிருந்திருக்கான். இவன் எவ்வளவு இருந்திருக்கு? ஒரு ஆயிரம் கிலோவுக்கு சாவி மட்டும் திறக்கக்கூடிய, கஜானாவை திறக்கக்கூடிய சாவிகள் மாத்திரம் ஒரு ஆயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோன்னு வச்சிருந்தான்னு சொன்னா அப்ப எத்தனை கஜானா இருக்கு, அது உள்ள எவ்வளவு சரக்கு இருக்கு. இவனை இப்ப கற்பனை பண்ணி பார்த்தா இவன் இருந்த அளவுக்கு உலகத்துல எவன்டையா இருந்திருக்குமா? அப்படி செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இவன் இவன் யாரு? அல்லாஹ் விருப்பமானவன போயிட்டானா? இவ்வளவு காசு அல்லாஹ் கொடுத்து மக்கள் நினைஞ்சாங்க, இங்க பாரு நல்லா இருக்கான், அதே எல்லாம் சொல்லி காட்டுறான். இங்க பாரு அவனுக்கு கொடுத்த பாக்கியத்தை பத்தியா, யாழைத்தனா மிசலமா ஊத்திய காரூன், காரூனுக்கு மாதிரி எங்களுக்கு தரமாட்டானா அல்லாஹ், அவனுக்கு தான் தருவானா என்று பேசிக் கொண்டாடலாம். அல்லாவே இந்த Quran ல அந்த அதை தொடர்ந்து சொல்லி காட்டுகிறான். அப்ப உலகத்திலேயே பெரிய பணக்காரனா இருந்தவன் யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காரூன் வரலாறு இன்னைக்கு தேதி வரைக்கும் எடுத்துக்கொண்டாலும் சரி, இனிமே வேண்டாம் அதுக்கு மிஞ்சி வேணா வர்றானா என்னமோ தெரியல, இன்னைக்கு தேதி வரைக்கும் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இவன் அளவுக்கு ஒரு பணக்காரன் என்ன செய்யற உலகத்துல இருக்கவே இல்லை. இது இருபத்தி எட்டாவது சூறாவுல எழுபத்தி ஆறாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுறான். அப்ப மகா மகா கொடியவனும் மகா மகா கெட்டவனுமா இருந்த ஒருத்தன்ட்ட, மக்களுக்கு சல்லி காசு கொடுக்காத ஒருத்தன்ட்ட அல்லாஹ் என்னத்தை கொடுக்கிறான்? பெரிய உலக பணக்காரங்கிற ஒரு அந்தஸ்து கொண்டே கொடுக்கிறான் ஒரு நபியுடைய காலத்துல. அதே மாதிரி வந்து அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான், வலா துஅஜிபுக அம்வாலுஹும் வ அவுலாதுஹும், அவங்களுடைய செல்வங்களும் பிள்ளை குட்டிகளும் உம்மை மிரள செய்து விட வேண்டாம். ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றான், உன்னுடைய எதிரிகளை நீ பார்க்கிற, உன்னை விட செழிப்பா இருக்கிறாங்க, உன்னை விட வசதியா இருக்கிறாங்க, உன்னை விட வலுவா இருக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு என்ன செய்யற, அள்ளி அள்ளி கொடுக்குறான், நல்ல விஷயங்கள் அவனுக்கெல்லாம் போ, நமக்கு நல்லதே காணாம அவங்ககிட்ட தான் நல்லதெல்லாம் இருக்கு நினைச்சிடாத. அல்லாஹ் சொல்றான், வலா தோஜிபுக்கு அம்வாலுகும் வலா அவுலாதுஹும், அவர்களுடைய செல்வங்கள் உன்னை வந்து என்ன செய்ய வேண்டாம், கவர்ந்து இழுத்து விட வேண்டாம். ஏன்? யுரி இன்னமா யுரீதுல்லாஹு ஐயோ அதிபகும் பிஹா ஃபித் துன்யா, அதை கொண்டு இந்த உலகத்துல அவங்களை தண்டிக்க அல்லாஹ் விரும்புகிறான். உலகத்துல இந்த காசை ரொம்ப கொடுத்து சில பேருக்கு தண்டனையா இருக்கும். காசு ரொம்ப இல்லாட்டி படுத்து நிம்மதியா தூங்கி காலைல எந்திரிச்சிருவான். காசு ரொம்ப கொடுத்துட்டு சில பேருக்கு என்ன செய்வான், அந்த காசுக்கு மிஞ்சின வியாதியையும் காசுக்கு மிஞ்சின மிஞ்சின நிம்மதியின்மையையும் கொடுத்து அவன் அதே ஒரு அதாப ஆக்கிடுவான். அவங்களை பார்த்து நீ மிரண்டு போயிடாத, அவர்களை அல்லாஹ் வேதனை செய்ய நாடுகிறான். அல்லாஹ்வை மறுத்த நிலையிலேயே அவன் மூத்தா போகணும், இந்த உலகத்திலையும் அவன் கஷ்டத்தை அனுபவிக்கணும், அவன் அல்லாஹ் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் சாவணும், அதுக்கு தான் இந்த காசை கொடுத்துருக்காங்கிறான் அல்லாஹ். அப்ப இந்த காசை கொடுத்து நல்லவனுக்கு அடையாளமா? காசை கொடுத்தது எது கொடுத்தேங்கிறான், அந்த காசை வச்சியே அவனை வேதனை செய்யணும் என்பதற்காக வேண்டியும் அவன் காபிராவே சாவணும் என்பதற்கு நான் கொடுத்திருக்கேனே தவிர அதை பார்த்துட்டு நீ என்ன செய்யாத நபியே, அவனுக்கு மட்டும் ரொம்ப இருக்க, நமக்கு ஒண்ணும் இல்லையே, நம்ம சுப்ப திண்ணையில படுத்து கிடக்கிறோமே, சாப்பாடு கஷ்டப்படுறோமே நினைத்து விடாதே என்று அந்த வறுமையில் இருந்த ரசூலுல்லாஹ்வுடைய சமுதாயத்திற்கு அந்த செல்வந்தர்களை காட்டி ஆறுதல் படுத்துகிறான். அந்த ஆறுதல் நமக்கு உண்டு. யாரெல்லாம் வறுமை நிலையில இருக்கிறோமோ நம்ம என்ன நினைக்கணும், இது அல்லாஹ் நன்மையை நாடி இருக்கிறான், இது நிச்சயமா இதுல ஒரு ஹைர் இருக்கு, இதுல நம்ம ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்னு நினைக்கணும். அதே மாதிரி வந்து இது ஒன்பதாவது சூறாவுல எண்பத்தி அஞ்சாவது வசனத்திலையும் அதே ஒன்பதாவது சூறாவுல ஐம்பத்தி அஞ்சாவது வசனத்திலையும் இந்த செய்தி அல்லாஹ் நமக்கு பதிவு செய்கிறான். அதே மாதிரி இருபத்தி மூணாவது சூறாவுல ஐம்பத்தி ஆறாவது வசனத்துல சொல்லுகிறான், ஐயஹசபூன, இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா, அன்னமா நுமித்துஹும் பிஹி மின் மாலின் வ பனீன், இவங்களுக்கு காசு பணத்தை செல்வங்களை அள்ளி கொடுத்திருக்கிறோமே, இதெல்லாம் நுசாரி உலகும் பில் ஹைராத், நன்மைகளை அவசரமா அள்ளி அள்ளி கொடுக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? நல்ல நினைச்சிட்டு இருக்கிறான், காசு ரொம்ப அள்ளி கொடுத்தவனே ஆஹா நம்ம நல்லா சந்தோஷமா இருக்கான், நம்ம மேல குஷியா இருக்கான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? பல்லா யசூரூன், விளங்காம அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கிடையாது, நான் காசு அள்ளி கொடுக்கிறது அவங்க மேல உள்ள முகபத்துக்காக கிடையாது, அதுல வேற மேட்டர் இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த இருபத்தி மூணாவது சூறாவுல ஐம்பத்தி ஆறாவது வசனத்துல எச்சரிக்கை பண்ணுகிறான். அப்ப இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன அளவுகோல் வைக்க வேண்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பொன்மொழிகளையும் அவங்க காலத்தில் இருந்த நிலைமையை நம்ம கவனத்தில் கொண்டு பார்த்தால் பொருளாதாரம் என்பது நல்லவன் கெட்டவன்கிற ஒரு அளவுகோலில் வருவது இல்லை. நல்லவனுக்கு அல்லாஹ் கொடுப்பான், கெட்டவனுக்கு அல்லாஹ் கொடுப்பான். அதே மாதிரி நீங்க எடுத்துக்கிறீங்களேன், மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்யறாங்க, ரப்பனா இன்னக ஆத்தைத்த ஃபிரௌன வ மலாஹு ஜீனத்தம் வ அம்வாலன் ஃபில் ஹயாத்தி துன்யா. யா அல்லாஹ், நாங்க உன்னைய தான் நம்பிக்கிட்டு இருக்கிறோம், உன் கொள்கையை தானே பிரச்சாரம் பண்றோம், அடிவோதை தானே வாங்கிட்டு இருக்கிறோம், இந்த ஃபிரௌனுக்கும் உன்னுடைய கூட்டத்தாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறியா அல்லாஹ், இந்த பணத்தை ஜாஸ்தியா நீ கொடுத்து புட்டியே, அதை வச்சுட்டு எங்களை அடக்குறானே என்று மூசா நபி அவர்கள் அல்லாஹ்விடத்துல முறையிடுற அளவுக்கு என்ன இருக்குது, கெட்டவன்ட்ட பணம் இருந்திருக்கு. மூசா நபிட்ட பணம் இல்ல, மூசா நபி எதிர்த்தவர்கள்ட்ட பணம் இருந்திருக்கு என்பதையும் பார்க்கிறோம். இது பத்தாவது சூறாவுல எண்பத்தி எட்டாவது வசனத்துல இருக்கிறது பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த குறைஷிங்கிற சூறாவுல ஈலாபி குறைஷிங்கிற அத்தியாயத்துல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான், அவங்களுக்கு நிறைய ரிஸ்க் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான். ரசூலுல்லாஹ் எதிர்த்த காலத்திலையும் அவங்க சாப்பாடு கஷ்டப்படல. மக்காவில் இருந்த காவிர்கள் இருக்காங்களே, அதை வந்து இப்ராஹிம் நபியுடைய துவாவை ஏற்றுக்கொண்டு அவங்க எல்லா காலத்திலையும் அல்லாஹ்வே இல்லைங்கிற காலத்திலையும் ரசூலுல்லாஹ் ஊரை விட்டு விரட்டின காலத்திலையும் அந்த ஊர்ல கொண்டே உலகத்துக்கு அணிகள்லாம் வந்து என்ன செஞ்சுச்சு, சேர ஆரம்பிச்சது. அதை எல்லாம் சொல்லி காட்டுகிறான். ஈலாபி குறைஷின் ஈலாபிஹிம் ரிஹலத்த ஷிதாய் ஒசை ஃபல்யாபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதி அதாமஹும் மின் ஜூஇன் வ ஆமனஹும் மின் ஹௌஃப். இந்த குறைஷிகளுக்காக வேண்டி அவர்களுக்கு பசிக்கு அல்லாஹ் உணவளித்திருக்கிறான், அச்சத்திலிருந்து அவர்களை பாதுகாத்திருக்கிறான் சொல்றான். இவங்க யாரும் நல்லவனா இல்ல. இந்த வசனம் இறங்கக்கூடிய காலத்தில், பிறகு நல்லவங்க ஆயிட்டாங்க. இந்த வசனம் இறங்கக்கூடிய காலத்துல வந்து அவ்வளவு பேர் அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டு அல்லாஹ்வுடைய ரசூலை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் கையில செல்வத்தை அல்லாஹ் வாரி வழங்கினதை சொல்லி காட்டுகிறான். இதெல்லாம் வந்து நல்ல கெட்டவங்க கையில செல்வம் இருந்தது என்பதை சொல்லுது. உடனே நினைஞ்சிடக்கூடாது, செல்வம் இருந்தா கெட்டவன் தான் போல இருக்குது அப்படின்ற கூடாது. திருப்பி அது ஏன்னா அதே அல்லாஹ் சொல்லி காட்டுற பேலன்ஸ் தான் Quran ல. நல்லவங்க கையில செல்வம் இருந்திருக்குது ஈக்குவலா, இதை விட மிஞ்சின வகையில எல்லாம் இருந்திருக்குது. எப்படி இருக்கிறது? சுலைமான் நபியை பத்தி எல்லாம் சொல்லி காட்டுறோம். சுலைமான் நபி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அவங்க பெரிய பெரிய ராஜ்யம் பண்றாங்க. அவங்களுக்கு நிகரான ராஜ்யம் எதுவுமே இல்லை. பக்கத்து நாட்டுல ஒரு ராணி இருக்கிறார். அந்த ராணி வந்து சூரியனை வணங்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவளாக இருக்கிறார். அவளை தூக்கிட்டு வர சொல்லிடுறாங்க. வந்து ஜின்கள் வந்து தூக்கிட்டு வந்துருது. வந்த உடனே அந்த பெண்மணி வந்து மாளிகை வாசல்ல வந்து நிப்பாட்டின உடனே உள்ள இருக்கிற சுலைமான் நபி உள்ள வா, அந்த அந்த அம்மாவை அழைக்கிறாங்க, அந்த ராணியை. அந்த அம்மா உள்ள வருது. அதை வந்து அல்லாஹ் வர்ணிக்கிறான். சுலைமான் நபியுடைய செல்வ செழிப்பு அதுல வெளிப்படுது. எப்படி வர்ணிக்கிறான்? கீழலகா, அந்த அந்த ராணி இடத்துல சொல்லப்படுகிறது, உதுகுலி சரக, இந்த அரண்மனைக்குள்ளே நுழைந்து வா என்று சொல்லப்பட்டது. பலம்மா ரஅத்துஹு, அந்த தரையை அந்த பெண்ணு பார்த்த உடனே ஹசிபத்துஹு லுஜ்ஜத்தன், அது ஒரு நீரோடை ஓடுகிறது என்று அந்த பெண் நினைக்கிறார். இங்க சுலைமான் நபி இங்க உட்கார்ந்திருக்காரு. வாசல்ல அந்த அம்மா நுழையுது. நுழையும் போது இடையில உள்ள தரை இருக்குல்ல, இந்த தரை, இந்த தரையை பார்த்தா எப்படி இருக்குது? தண்ணி ஓடிக்கிட்டு, வாசல் தண்ணி ஓடுது நம்ம ஆபீஸ்க்கு முன்னாடி அந்த மாதிரி என்ன செய்யுது, தண்ணி ஓடிட்டு இருக்கிற மாதிரி அது தெரிகிறது. அப்ப என்ன பண்றாங்க அந்த அம்மா என்ன செய்யணும், தண்ணி நினைச்சுக்கிட்டு லேசா அந்த ஆடைய, தண்ணி நேரம் காலை தூக்குவோமா இல்லையா, ட்ரெஸ் நனைஞ்சிடக்கூடாதுன்னு, கால் நனைஞ்சாலும் பரவாயில்ல ட்ரெஸ் நனையக்கூடாதுங்கிறது தான் எல்லா மனுஷத்து இயற்கையா உள்ள உணர்வு. அந்த அடிப்படையில் என்ன செய்யறாங்க, அந்த ஆடையை தூக்கி காலை வைக்கிறாங்க. தண்ணி இல்லை, அது தண்ணி கிடையாது. அது என்ன செய்யறாங்க, உடனே சுலைமான் நபியை வழக்கம் சொல்றாங்க, தண்ணி இல்லம்மா, கண்ணாடி இழையால் பதிக்கப்பட்ட பளபளவென்ற ஒரு தரை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த தரையில எவ்வளவு பெரிய சொகுசு இருக்கணும். இன்னைக்கு கூட அந்த மாதிரி செய்ய முடியுமான்னு சந்தேகம் தான். தரையில கண்ணாடியினால் எந்த அளவுக்கு அந்த கண்ணாடி இருக்கணும், அதை பார்த்தா தண்ணி ஓடுதுன்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளவு பளபளப்பாக அந்த அந்த வெறுமனே கண்ணாடி இருந்தா தெரிஞ்சு கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த கண்ணாடி எப்படி தோற்றத்தை உண்டாக்குதுன்னு கேட்டா, இது தண்ணி தான், இது கீழே தண்ணி கிடக்குது, நம்ம தண்ணியில தான் நடந்து போறோம் என்று நினைக்கிற அளவுக்கு இருந்ததாக சுலைமான் நபியுடைய வரலாறை சொல்லும்போது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இருபத்தி ஏழாவது சூறாவுல நாற்பத்தி நாலாவது வசனம் இது. இதுக்கு மிஞ்சின ஒரு செழிப்பு ஏதாவது இருக்குதா? நம்ம மார்பில் போடுற தப்பா, சொகுசா ஜிலுஜின்னு இருக்கிற தப்பா? இதுக்கு மேல எங்க இதெல்லாம் தப்பா இருந்தா கண்டிச்சிருப்பானே. ஒரு நபி தானே அவர், அல்லாஹ்வுடைய தூதர்ல, தூதருக்கு